அதிகமான மூட்டு வலி, ஜவ்வு தேய்மானம், L4 L5 problem, back pain, என்னால் வந்து படிக்கட்டு ஏற முடியாது, ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நடக்க முடியாது, கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது, மூட்டில் வந்து ஏதாவது சின்ன சின்ன சவுண்டு மாதிரி கேட்குது அப்படின்றவங்க வந்து MBG Shakthi Health and வெல்னஸில் மூட்டு வலி பேக் ஆர்டர் பண்ணுறீங்க. ஸோ அது கொடுக்குற இந்த முருங்கை, பிரண்டை, அஸ்வகந்தா, மகாநாராயண தைலம், இதை எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறீங்க. அது அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த முருங்கை அப்படின்றது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கணும். 8 to 9 மணிக்குள்ள உங்களோட டிஃபன்ஸ் முடிச்சிருக்கணும். முடிச்சுட்டு ஒரு மாத்திரை முருங்கை மாத்திரை எடுத்துக்கணும். அதுக்கு பிரண்டைன்றது காலைல 11 o'clock. Suppose office போகிறீங்கன்னா ஒரு டேப்லெட் கையில் கொண்டு போயிடுங்க. 11 o'clock சாப்பிட்டா நல்லது, நல்லா அப்சர்வ் ஆகும். அதனால் 11 o'clock அவங்க சாப்பிட சொல்கிறோம். ஒரு மாத்திரை தான் அதுவும். அஸ்வகந்தா நைட்டு உங்களோட டிஃபன் வந்து டிஃபனோ சாப்பாடோ எதுவாக இருந்தாலுமே 8 to 8:30க்குள்ளார வந்து நீங்கள் உங்களோட நைட் டின்னரை முடிச்சிருங்க. முடிச்சுட்டு நீங்கள் அஸ்வகந்தா எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ லேட்டாக எடுக்கக்கூடாது food. So you have to take between 8 to 8:30. And இது மகாநாராயண தைலம். இது எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வலி இருக்கோ அங்கே நீங்கள் நைட்டும் தடவிக்கலாம், காலைல தடவிக்கலாம். இது தடவி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா உங்களுக்கு ஸ்கின் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். அது தடவிட்டு உடனே படுத்துறாதீங்க, தடவிட்டு உடனே குளிச்சிடாதீங்க. காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறணும் அது. ஸோ இது நீங்கள் ரொம்ப ஜாஸ்தி வலி இருக்குது அப்படின்னா லைட்டாக கரண்டியில் ஊற்றி நீங்கள் ஹீட் பண்ணி நீங்கள் தடவிக்கலாம். இது இதோடு சேர்த்து உங்கள் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் சொல்லியிருப்பாங்க. உங்களோட வாழ்க்கை முறை, அதாவது கண்டிப்பாக காலையில் 6 to 6:45 இருக்கிற அந்த இளம் வெயில நிற்கணும். உங்கள் ஸ்கின் வந்து அந்த சன்லைட் அப்சர்வ் பண்ணணும் கண்டிப்பாக. மைதா அறவே எடுத்துக்கூடாது, வெள்ளை சர்க்கரை கூடாது, வெள்ளை அரிசி, அதாவது இந்த பொன்னி அது மாதிரி பாலிஷ் ரைஸ் நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஆயில் பாத் கம்பல்சரி. நீங்கள் தலை தேய்ச்சி குளித்தா வந்து எனக்கு வந்து சளி பிடிச்சிரும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா தலை குளிக்காமல் நீங்கள் உடம்புக்கு மட்டும் எல்லா ஜாயின்ஸ்லேயும் வந்து அப்சர்வ் ஆகிற மாதிரி நல்ல எண்ணெய், அதாவது எள்ளு எண்ணெய், நான் மரச்செக்கு எண்ணெய் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எம்பி சக்தியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்த எள்ளு எண்ணெய் நீங்கள் நல்லெண்ணெய் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி ஊற வச்சு நீங்கள் குளிக்கணும் வீக்லி ட்வைஸ். ப்ளஸ் வந்து உங்களுக்கு டீ காஃபி அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் எதுக்கு அவாய்ட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த எல்லா மருந்துமே வேலை பண்ணும். உங்களால் வந்து ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து முன்னேற்றம் தெரியுது, நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு வந்து நார்மலாக வந்து இட்லி, வெள்ளை அரிசியில் பண்ணுற இட்லி, தோசை, சாதாரண சாம்பார், அது மாதிரிலாம் சாப்பிடாம உங்களோட உணவு முறை வந்து ப்ரோட்டீன் ரிச் கால்சியம், அதாவது புரத சத்து கால்சியம் சத்து நிறைந்த ஃபுட்டாக நீங்கள் உணவாக நீங்கள் எடுத்துக்கணும் உங்களோட டெய்லி இது இதில். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட் சார்ட் உங்களுக்கு தேவை அப்படின்னா MBG சக்திக்கு கால் பண்ணி இந்த ஃபுட் சார்ட் நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ போன் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி புரதத்தினால பண்ணது தான், ப்ரோட்டீன் தான். 3/4 of the bone, 25% மட்டும் தான் கால்சியமால் ஆயிருக்கும். ஸோ அதனால் புரதச்சத்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களோட போன் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும், உங்களுக்கு அந்த வலியெல்லாம் கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு மேலும் தெரிந்து கொள்ள கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.